அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் வந்துட்டு நாம் தமிழர் கட்சியை எதிர்ப்பதற்கான காரணம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவர்கள் எதிர்க்கிறதுக்கு ஒரு காரணம் இல்லை. ஏன்னா நான் வந்து அவங்களுடைய பிள்ளை, அங்கிருந்தா வர்றேன். கற்பிக்கப்பட்டது, அது அடையாளம் காட்டப்பட்டது ஆபத்து. எப்படின்னா, ஒரு எளிய பின்னணியிலிருந்து ஒரு மகன் வர்றான். அவன் வந்து இந்தியன் திராவிடம் ரெண்டுக்கு எதிராக வர்றான். ஒரு இனச்சாவிலிருந்து, ஒரு இன அழிப்பிலிருந்து வெகுண்டு எழுந்து வர்றான். அவன் வெறியோடு வர்றான். அவனை எப்படி எதிர்கொள்றதுன்னு நான் எழுப்பிய கேள்விகளுக்கு யாருக்கிட்டையுமே இங்க பதில் இல்லை. அப்ப நான் தேர்தலை 2016ஆம் ஆண்டு தான் சந்திக்கிறேன், 10ல தொடங்கி. அப்ப வரும்போது இவனை எப்படி சமாளிக்கிறதுன்னா, இங்கே அதிகாரத்தில் இருந்த கட்சி வந்து அது திராவிட முன்னேற்ற கழகம். அதை எதிர்த்து தான் எனக்கு சண்டை. அவங்க ஆட்சியில தான் நான் அதிகமா போரிட்டு 1.5 ஆண்டுகள் சிறைக்கு போனது உங்களுக்கு தெரியும். அது பார்த்தீங்கன்னா இருக்கு. ஏன்னா என் இனத்தை கொன்னது காங்கிரஸ், கூட நின்னது திமுகங்கிறதுல எனக்கு அசைக்க முடியாத, நானே அதுக்கு சான்று. அதுல ஒன்றும் இது அவர் சொன்னார் இவர் சொன்னார்லாம் இல்லை, நானே ரத்த சாட்சியாயிருக்கேன். அப்ப அந்த இடத்துல நான் எதிர்த்து அவர் பலமுறை என் குரலை நசுக்கிறதுக்கு வழி இல்லாம சிறையில போட்டு போட்டு இது பண்ணார். நான் அடங்கலை, வேற வழி இல்லாம இனி வழியே இல்லை என்று இருந்த என் இடத்துக்கு நானே நாமளே வழியா மாறுவோம்னு ஒரு அரசியல் கட்சியை தொடங்கினேன். அப்ப ஒரே ஒரு விடுதலை தான் இருக்கு, அழித்து ஒழிக்கப்பட்ட இன மக்களுக்கு, உரிமை இழந்து அடிமையாக நிற்கிற மக்களுக்கு அது அரசியல் விடுதலை தான். அப்ப எனக்கான அரசியலை நானே செய்வதுன்னு முடிவெடுத்தேன். என் தம்பி முடிவெடுத்தான், ஐயா முடிவெடுத்தார், என் தம்பியல் முடிவெடுத்தான், எல்லாம் இணைஞ்சோம். எங்களுக்கு வந்து ஒன்று இருக்கு, எங்களை பிளந்து பிரிப்பது எது என்கிற அரசியல் வரலாற்று அறிவு எங்களுக்கு இருக்கு. அப்ப எங்களை பிளந்து பிரிப்பது வந்து சாதி மத உணர்ச்சிகள் தான் எங்களை பிரிச்சு தன்னின பகையா நாங்க தாழ்ந்து விழுந்தோம். இந்து என்று இருக்கும்போது இஸ்லாமிய தமிழன் இந்து தமிழனுக்கு வாக்கு செலுத்துவதில்லை, இஸ்லாமிய தமிழனுக்கு இந்து தமிழன் செலுத்துவதில்லை, இரண்டு தமிழனுக்கும் கிறிஸ்தவ தமிழன் செலுத்துவதில்லை. இதனால இதுல எந்த தமிழனும் வெல்வதில்லை, எழுவதில்லை, வாழ்வதில்லை. அங்கே சாதி தேவேந்திரருக்கு தேவரோ தேவருக்கு தேவேந்திரரோ வாக்கு செலுத்துவதில்லை. இதனால் தமிழ் தேசிய இன மக்கள் அரசியல் அதிகாரமற்ற அடிமைகளாகவே வாழ்கிற சூழல் இருக்குது. இதனால என்ன ஆயிருதுன்னா, இங்க தன்னின பகை என்று நமது முன்னோர்கள் குறிப்பிடுகிறார்கள். எதிரி எங்கும் இல்ல, புறப்பகை இல்ல, அகப்பகையால நாங்க வீழ்ந்துட்டோம், தன்னின பகை. இப்ப இதை வரலாற்றின் போக்கிலே கற்றறிந்த இந்த தலைமுறை பிள்ளைகள் இதை உடைக்கணும் அப்படிங்கும் போது எங்களுக்கு முன்னத்தி ஏறாக என் உயிர் அண்ணன் பழனிபாபா இருந்தார். அவர் என்ன சொல்லிடுறாரு, பல ஆயிரக்கணக்கான மேடைகளில் அவர் பேசியிருப்பார். நீங்க பாக்குறீங்க, என்னரும் இஸ்லாமிய சொந்தங்களை என்று விழித்ததே இல்லை, என்னரும் தமிழ் மக்கள் என்று தான் பேசியிருப்பார். அவர் தான். அதுக்கு முன்னாடி எங்க தாத்தா காயிதே மில்லத்து இந்திய மொழிகளில் எது ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்ற கருத்து விவாதிக்க வைக்கும் போது, முன்வைக்கும் போது எந்திரிச்சு ஒருத்தர் சொல்றாரு, அது இந்திய மொழிகளில் தொன்மையான மொழி, அதுதான் ஆட்சி மொழியாக இருக்கணும் போது அவர் எந்திரிச்சு சொல்றாரு, இந்திய மொழிகளில் தொன்மையான மொழி ஆட்சி மொழி அதிகார மொழியா வரணும்னா தமிழ் தான் வரணும்.
இதை தமிழ்தான் இந்திய மொழிகளின் தொன்மையான மொழி, அதை எந்த வரலாற்று ஆய்வறிஞனும் எந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளனும் மறுக்க இயலாதுன்னு வாதத்தை முன்வைக்கிறாரு. அப்போது நேரு இஸ்லாம் என்றாலே உருது தான் நினைச்சிட்டு இருந்தார். அவரு இஸ்லாம் என்றாலே உருது பேசும் மக்கள் தான் நினைச்சிட்டு இருந்தாரு. என்ன சாஹிபு, நீங்க உருதை கேட்பீர்கள் என்று நினைத்தேன், தமிழை கேட்கிறீர்கள் என்று நேர தாத்தா பத்து கேட்க, தாத்தா எந்திரிச்சு மறுபடி இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழே எங்கள் மொழின்னு. அடுத்த வார்த்தை இன்னும் உயிர்ப்பானது. நான் அல்லாஹ் என்று அழைப்பதற்கு முன்பே அம்மா என்று அழைத்தவன். இந்த ரெண்டு முன்னத்தி ஏறும் வளமும் இடதுமா நின்று என்னை வழிநடத்தி போகும்போது அவர் சொல்லிட்டாரு, என்னரும் மக்களே, சாதி மதங்களாக பிளந்து பிரிந்து நின்றீர்கள் என்றால் நீங்கள் அச்சுறுத்தப்படுவீர்கள், தனிமைப்படுத்தப்படுவீர்கள். மொழி இனமாக இணைந்து நின்றீர்கள் என்றால் நீங்கள் வலிமை பெறுவீர்கள், பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்ற முழக்கத்தை முன்வைத்தான் புரட்சியாளர் பழனி பாபா. எல்லாத்தையும் கற்று தெளிந்து, ஏன்னா 5000 ஆண்டுகளா வாங்கின அடினால வலி அதிகம்ங்கிறதுனால நல்ல படிப்பினை, என் முன்னத்தி ஏர்களினுடைய தடுமாற்றம் தடமாற்றம் இதையெல்லாம் படிப்பினை ஆகி புதிய வழித்தடத்தை போட்டு நாங்கள் இந்து அல்ல, இஸ்லாம் அல்ல, கிறிஸ்தவர் அல்ல, நாடார் அல்ல, கோணார் அல்ல, செட்டியார் அல்ல, தேவேந்திரர் அல்ல, தேவர் பறையர் அல்ல, படையாச்சி அல்ல, இதெல்லாம் எங்கள் அடையாளங்கள் அல்ல. மார்க்கம் நான் விரும்பி ஏற்றது. இஸ்லாத்தின் இடத்தில் வந்தது. நான் தமிழன் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன், இஸ்லாமியன் நான் தமிழனாகல. அதை நீங்க நல்லா அறிஞ்சுக்கணும். தமிழன் நான் கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிறேன், கிறிஸ்தவன் நான் தமிழராகல. தமிழன் நான் இந்துவாக ஆக்கப்பட்டேன், ஆனால் நான் இந்து இல்ல. அதை நீங்க நல்லா விளங்கிக்கணும். இதான் வரலாறு. அப்ப நான் என்ன நினைக்கிறேன், இந்த தேவர் தேவேந்திரர் எல்லாம் என் குடி அடையாளம். ஆனால் எல்லாவற்றையும் கடந்து எனக்கு பெருமை மிக்க இணை அடையாளம் இருக்கு, அது நாங்கள் தமிழர்கள் என்று. இப்போ நீங்க என் தம்பி சைஃபுல்லா இஸ்லாம், அவன் அமெரிக்கா போனா who are யூன்னு கேட்பான். அவனுக்கு தான் தெரிஞ்சிருச்சே இஸ்லாம்னு. நான் சொல்றது விளங்குதா? அவனுக்கு தான் தெரிஞ்சிருச்சே இஸ்லாம்னு, அப்ப நீ யாருன்னு கேட்கிறான். நீ எந்த மொழியில் பதில் சொல்கிறாய் என்று பார்ப்பதற்கு. இவன் நான் தமிழன் என்றால், ஓ இவன் தமிழன். Who are you என்றால் நீ எந்த மொழியிலே பதில் சொல்கிறாய். ஐ ஆம் இங்கிலீஷ் தான், I am not, I am British கிடையாது, ஐ ஆம் பிரிட்டிஷ் கிடையாது. ஐ ஆம் பிரெஞ்சு தான், ஐ ஆம் பிரான்ஸ் கிடையாது. நீ குரான்லேயே சொல்லப்பட்டிருக்கு.
குர்ஆன்லயே சொல்லப்பட்டிருக்கு.
எனக்கு அவனுக்கு அவன் குரான் ஞானி, நான் இல்ல. அதனால அந்த சந்தேகத்தை என் தம்பியை சொல்லுவான். அப்ப அந்த இடத்துல நீங்களே பாருங்க, எழுதுங்கள் என் நெற்றியில் நான் இஸ்லாமியன் என்று முகமது தர்வீஸ் முழங்கல. என்னரும் தம்பி தங்கைகளே, என் அருமை பெற்றோர்களே, எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் என்று. அப்படிதான் முழங்கினா. முடிச்சுக்கோ ஒரு 2 நிமிஷம், மறுபடியும் தொடரும்.
தொடர்வோம். அதுல நாளை என் மார்க்கம் அழிந்து விடுமானால் அதை கேட்க நான் இன்று இருக்க மாட்டேன் என்று ரசூல் ஹம்சத் சொல்லல. நாளை என் தாய்மொழி அவார் மொழி அழிந்து விடுமானால் அதை கேட்க நான் இருக்க மாட்டேன், இன்றே இறந்து விடுவேன்றான். அப்ப எது முதல்ல? நான் மொழிதான். எங்க அண்ணன் பல நூறு மேடையில பேசியிருக்காரு, ஏய் மார்க்க நாங்க தான் இருந்தேன், மார்க்கம் தான் எனக்கிட்ட வந்தது, உன்னை மாதிரி ஆளே வந்தவன் இல்ல, நான் ஆள் இங்க இருந்தவன். இன்னைக்கு நான் இந்துவா இருக்கேன், நாளைக்கு இஸ்லாமை ஏற்றுக்கலாம். அப்படி மாறியவன் நம்ம காலத்திலே இருக்கான், சமகாலத்தில். நீ இதெல்லாம் எங்க தாத்தா பாட்டி காலத்துல மாறி இருக்கலாம். இப்ப கண்ணு முன்னாடி மாறி நான் அன்பு சகோதரன் AR Rahman, சொந்த அக்கா மகன் ஜி.வி. பிரகாஷ் இந்து, அவர் இஸ்லாம். உங்களுக்கு புரியுது? எங்க அப்பா இளையராஜா இந்து, என் தம்பி யுவன் சங்கர் ராஜா இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறான். அப்ப
இத பேசுறதுனாலதான் நாம் தமிழர் கட்சியை வலிக்குது அவங்களுக்கு.
வலிக்குது. அதனால நான் என்ன கேள்வி கேட்டுட்டேன் அப்படின்னா, எங்க அப்பா பெரும்பான்மை, நான் இஸ்லாத்தை ஏற்றதுனால சிறுபான்மைனா ஏட்ரா செருப்பா ஆடுறான்னு தோணுதா இல்லையா? ஐயோ இங்க வாயா, ஐயோ இங்க வாயா, நீ என்னை சிறுபான்மை என்று சொல்லுகிற நீ யார்? இஸ்லாம் சிறுபான்மை, கிறிஸ்தவம் சிறுபான்மை, நான் ஏத்துக்கிறேன். நீ யாருன்னு சொல்லு. எதை வச்சு எம்ஜிஆர் பெரும்பான்மை, எதை வச்சு ஜெயலலிதா பெரும்பான்மை, எதை வச்சு கருணாநிதி பெரும்பான்மை, எதை வச்சு ஸ்டாலின் பெரும்பான்மை, எதை வச்சு தம்பி உதயநிதி பெரும்பான்மை? கேள்வி பதிலாற்ற இருக்கு. நீ எதை வச்சு நீ சார்ந்து இருக்கிற மதம் இந்து, அந்த மதம் பெரும்பான்மை நீ சொல்ற, நீ மதவாதத்துக்கு எதிராக இருக்கேன்னு பேசுறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்னு பேர். அப்ப நீ உலகெங்குமே மானுடனை, உலகெங்குமே மானுடனை மொழி இனத்தை வைத்துத்தான் மதிப்பிடுதே ஒழிய மதத்தை வைத்து இல்லை. அப்படின்னால் அரபியால இத்தனை நாடு ஏன் வந்ததுன்னு கேள்வி இருக்கா? உனக்கு பதில் இருக்கா? இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிந்து போனதற்கு காரணம் ஓர் இறை, ஏக இறைவன் அல்லாஹ், வழி ஒரே வழி, நபிகள் நாயகத்தின் மொழி, நபிகள் நாயகத்தின் மொழி அதுவே எங்கள் வழி. இஸ்லாமா பிரிஞ்சு போனவர்கள் பாகிஸ்தான் எதற்காக பங்களாதேஷ் வந்தது என்ற வரலாற்றை பார்த்தீர்கள் என்றால், அங்கே விடுதலை பெற்று போன உடனே முகமது அலி ஜின்னா உருது ஆட்சி மொழி என்ற கோட்பாட்டை முன்வைக்க டாக்கா பல்கலைக்கழகத்திலே படித்துக் கொண்டிருந்த முஜிபுர் ரஹ்மானும் நண்பனும் என் தாய்மொழி என்ன ஆனதுங்கிற எதிர்ப்புரட்சியை கிளப்பினான். அவன் தாய்மொழி வங்காளம், இது உருது. நீ உருது நான் வங்காளி என்ற பிளவு சண்டை, தனி நாடு, தாய் மொழியிலேயே பிறந்தது வங்காள தேசம் என்று. அப்போ மதமாக ஒன்றிணைய முடியவில்லை. இது வேறு அது வேறு. அதனால் நீங்கள் இஸ்லாம் அரேபியர், இவர் இஸ்லாம் உருது, இவர் இஸ்லாம், இவர் சைனீஸில் சீனாலையும் இஸ்லாம் இருக்கான், எல்லா இதுலையும் கொரியா எங்க இருக்கான். ஆனால் மலேசியால மிலாய் பேசிக்கிட்டு இஸ்லாம் இருக்கான். நீ மிலாய், நீ சைனீஸ், நீ அரேபியன், நீ உருது, ஆனால் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறேன் தமிழன். இதுதான் இந்த அடையாளம் தான் எங்களுது. இப்ப இந்த கோட்பாட்டு அடிப்படையில் பேசும்போது இவன் வேற எதையோல கற்பிக்கிறான். இவன் பக்கத்துல இந்த கிறிஸ்தவ இஸ்லாமியர் திரண்டுட்டா 18-20 விழுக்காடு வாக்கு, புரியுதா உங்களுக்கு? 18-20 விழுக்காடு வாக்கை தன்னுடைய அடித்தளமாக வைத்து பல ஆண்டுகளாக கட்டடத்தை கட்டி அந்த அதிகார அரியணையில் உட்கார்ந்து இருக்கிறவர்கள் பதறுகிறார்கள். அப்ப சீமானுக்கு இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் போக விடாம தடுக்கணும்னா என்ன வழினா பிஜேபின்னு பி டீம்னு போட்டான். நானு ஏண்டாடே பைத்தியக்கார பயல, சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும், சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும் ஆத்திரத்துல சொன்னேன். என் வீட்டுல சுவிட்ச போட்டா என் வீட்டுல தான் லைட் எரியும் பைத்தியக்கார போல, எனக்கு போட்டா பிஜேபி எப்படிடா வரும்? பிஜேபிக்கு போடாதீர்கள் என்று சொல்ல உனக்கு துணிவில்லை, சீமானுக்கு போடாதீர்கள், சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துரும் சொல்லி, அது நம்ம மக்களுக்கு தான் தெரியும்ல உங்களுக்கு, அதை நம்பிட்டு போட்டாங்க. பிறகு B team B team B டீம்னே கட்டமைத்தார்கள். திருப்பி எனக்கு இதை வழி தெரியல, நான் பி டீம் தான்ட்டேன். ஏ டீம் யாருன்னு கேட்டேன். ஏ டீம் யாரு? அதான் திமுக. இப்ப விட்டுருக்காங்க, ஏன்னா நம்மள மெயின் டீம் ஆகிட்டான். ஏ டீம் யாரு? ஏ டீம் எப்படின்னு திமுக. இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு, குஜராத் கலவரத்தை திமுக ஆதரிச்சதா இல்லையா? இங்க இருக்கிற மூத்த பெரியவர்கள் சொல்லு, பாராளுமன்றத்தவர்கள் பேசியதா இருக்குதா இல்லையா? குஜராத் கலவரத்தை ஒரு மாநில பிரச்சனை என்று கருணாநிதி அவர்கள் அறிக்கை விட்டது இருக்கா இல்லையா? அது அந்த மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்று பேசியது இருக்குதா இல்லையா? இருக்குதா இல்லையா சொல்லுங்க. சரி, அதை விடுங்க, இப்போதைக்கு பேசுவோம். இப்ப ஆபரேஷன் சிந்தூரை இந்தியாவில எதிர்த்து பேசின ஒரே ஒரு தலைவனை சொல்லுங்க, ஒரே ஒரு தலைவன், என்னை தவிர, என்னை தவிர இந்த பாகிஸ்தான் இந்த பகல்காம்ல அந்த சுற்றுலா தலத்துல தாக்குதல் நடத்து வரை நீ என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாயின்னு கேட்டது யாராவது இருக்காங்களா? என் பேச்சுகள் இருக்கு, அறிக்கை இருக்கு, என்னுடைய கேள்விகள் இருக்கு, பத்திரிகையாளர் சந்திப்புலாம் கேட்டு பாருங்க. ஆனால் ஆபரேஷன் சிந்தூரை ஆதரிச்சு முதன் முதலா இந்தியாவில் பல மாநிலங்களை பாரதிய ஜனதாவே ஆளுது. எந்த மாநில பாரதிய ஜனதா முதல்வரும் நடத்தாத பேரணியை அந்த ஆபரேஷன் சிந்தூர்னு பாகிஸ்தான் மக்கள் மீது தொடுக்கப்பட்ட போரை ஆதரிச்சு பேரணி நடத்தின ஒரே பெருந்தகை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் ஐயா ஸ்டாலின் தான். அந்த ஆபரேஷன் சிந்தூரை ஆதரிச்சு உலக நாடுகளை போய் ஜஸ்டிஃபை பண்ணி எங்கள் நாட்டை பாதுகாக்க எங்களுக்கு இதை தவிர வேற வழி இல்லை என்று ரஷ்யாவில் பேசிய பெருமகள் நம்முடைய அம்மையார் கனிமொழி தான். யாரு இப்ப யாரு BJP B team A team? இல கணேசன் ஐயா இறந்துட்டாரு. நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா மோடி, அந்த அவர் கட்சியினுடைய மூத்த தலைவர், பாராளுமன்ற உறுப்பினர், நாகாலாந்தினுடைய ஆளுநர், அதுக்கு மரியாதை செலுத்தலாம்.
அந்த கட்சியினுடைய அமைச்சர் எல் முருகனை மலர் வளையம் வைங்க என் சார்பா. இல்ல அந்த கட்சியின் மாநில தலைவர் மாமா நயினார் நாகேந்திரன் மதிப்பிற்குரிய அவர்கள்ட்ட கொடுத்து என் சார்பா மலர் வளையத்தை வச்சு வணக்கத்தை செலுத்துங்க. இல்ல அவங்களுடைய ஆளுநர் RN Ravi ஐயாட்ட கொடுத்து நீங்க மலர் வளையத்தை செலுத்துங்க. பிறகு எதிர்கட்சி தலைவர் அவங்களுடைய கூட்டணி கட்சியின் தலைவர் ஐயா எடப்பாடி கிட்ட கொடுத்து என் சார்பான மரியாதையை செலுத்துங்க. ஐயா மூப்பனார் அவர்களினுடைய நினைவு நாளுக்கு வந்து வணக்கம் செலுத்தி அம்மா நிர்மலா சீதாராமன் நாட்டின் நிதியமைச்சர்கிட்ட கொடுத்து நீங்க உங்க ஊர் தானே போய் அவருக்கு ஒரு வணக்கத்தை என் சார்பா ஒரு மலர் வளையத்தை வச்சு வணக்கத்தை செலுத்துங்க. இவ்வளவு வாய்ப்பு இருக்கும்போது என் சார்பான வணக்கத்தை ஸ்டாலின் அவர்களை நீங்க செலுத்துங்கன்னு மலர் வளையத்தை அவர்கிட்ட கொடுத்தா இங்க நெருக்கமா இருக்கிறது யாருன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப யார் பி டீம்?
அவர் தான் பிடிஎம்,
அவரு நம்ம தான் பி டீம், அவர் ஏ டீம்.
அவர் ஏடிஎம்.
இதை இந்த பொய்யான பரப்புரைகளை சிறு பிள்ளைகள் நம்மளால, ஊடக வலிமையற்ற பொருளாதார வலிமையற்ற நம்மளால உடைக்க முடியல. ஏற்கனவே அதிகாரத்திருந்த அவர்கள் ஊடக வலிமை வச்சு திரும்ப திரும்ப அதையே பேசி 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 அதை கட்டமைத்தார்கள். அதனால் என்னரும் இஸ்லாமிய கிறிஸ்தவ சொந்தங்கள் வந்து இது பி டீம் பி டீம்னு.
ஒருவேளை
அப்ப இந்த பிள்ளைகள் நாங்கள் இங்க பாருங்க, பிரபாகரன் பழனி பாபாங்கிற பெருநெருப்புக்கு பிறந்த பிள்ளைகள் நாங்க என்ன முடிவு பண்றோம்? நிலத்தின் மீது நீ குப்பையை கொட்டி மூடலாம், நெருப்பின் மீது குப்பையை கொட்டி மூட முடியாது. நாங்கள் நெருப்பு, அதனால் இந்த குப்பைகளை பொசுக்கி பொசுக்கி மேல எழுகிறோம். அதுல ஒரு துளி நெருப்பு தான் இந்த கூட்டம். பொசுக்கிறோம் பாரு, இப்ப நீ கேட்கும் போது தெளிவு வரும், இவன் அப்படின்னு உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
அடுத்த கேள்வி வா.
இதை சொல்லி சொல்லிதான் இஸ்லாமிய மக்களிடத்துல, வேற இஸ்லாமிய மக்களுக்கு நான் செஞ்சது என்ன? எங்க அப்பா பாஷா அப்பா இறந்ததுக்கு நேர்ல போய் வணக்கம் செலுத்தின ஒரே அரசியல் தலைமை நான் தான் இருக்கேன். யாராவது யாராவது சொல்லு. உடனே அண்ணாமலை வந்து இஸ்லாமிய மக்களின் ஓட்டுக்குன்னு, டேய் ஒரு ஓட்டு கூட போடலடா, நீ ஓட்டுக்காக நான் நிக்கிறதா இருந்தா என்ன சொல்லுங்கடா அப்படி. இப்போ எங்க மக்களின் ஓட்ட பூரா வாங்கினவே ஒரு மாலையை வச்சு வணக்கம் செலுத்த வரல. அவர் எப்படி அப்பான்னு சொல்லிட்டேன், அப்பான்னு தானே நான் கூப்பிட்டு வளர்ந்துருக்கேன், அப்பாவை அப்பான்னு சொல்லாம வேற எப்படி சொல்றது? என் தம்பியை வாப்பான்னு சொல்லுவாங்க, நான்
கூப்பிடலைன்னா தப்பா போயிடும்.
தப்பா போயிடும், நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். அது ஒரு சும்மா அதெல்லாம். இங்க பாருங்க, நான் படிச்சது வளர்ந்தது இளையாங்குடி புதூர்ல இருக்கிற பூரா முஸ்லீம் யாருன்னு நினைக்கிறீங்க?
உட்காருங்க.
எல்லாம் என் சொந்தக்காரன். நீங்க புரியுதா உங்களுக்கு? எங்களுடைய சொந்தக்காரன் மாமைத்தனர்கள் தான் நாங்க. எனக்கு ரத்த உறவு இருக்கு. அதனால ஆனாலும் அவன் என்ன நினைக்கிறான்னா இவனை விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறான். இந்த 18 விழுக்காடு 20 விழுக்காடு அவன் எடுத்துட்டு போயிட்டான்னா அவனுடைய கோட்டை சரிஞ்சிருது. அதனாலதான் நான் அந்த கோட்டையை சரிக்காம விடக்கூடாதுங்கிறதான் எங்க ஐயா சொன்னாங்க பாருங்க, திராவிட துரோகிகளை ஒழிக்கணும்டா அப்படின்னு.
அதுக்கு தான் அந்த வேலை செய்யறோம்.
வருகிற 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சியினர் தீவிரமா களமாடி வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் சூழல்ல வருகிற பிப்ரவரி 21ஆம் தேதி திருச்சியில வச்சு நாம் தமிழர் கட்சி சார்பில் ஒரு மிகப்பெரிய மாநாடானது நடத்தப்பட இருக்கு. இந்த மாநாட்டுக்கு நாம் தமிழர் கட்சியினர் உட்பட தங்களோட குடும்ப உறுப்பினர்கள் எல்லோரையுமே கூட்டிக் கொண்டு வரணும் அப்படின்னு சீமான் அவர்கள் ஒரு மிக முக்கிய கோரிக்கை ஒன்றை வச்சிருக்காரு. தனியா மட்டும் வந்துடாத, எட்டி உதைச்சிருவேன், தனியா மட்டும் வந்துடாத, உன்னை எட்டி உதைச்சிருவேன், குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரையுமே கூட்டிக் கொண்டு வா, அப்பதான் உன்னை கட்டிப்பிடிப்பேன் அப்படின்னு தன் கட்சியை சேர்ந்த தம்பி தங்கைகளுக்கு ரொம்பவே பாசமா ஒரு கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்காரு. போட்டியிலேயே இல்லாத பிரதமர் தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினர் 36 லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கும் சூழல்ல இப்போ தமிழகத்துக்கான சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்றது ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. குறிப்பா நடிகர் விஜய் அவர்கள் தவெக அப்படின்ற ஒரு கட்சியை தொடங்கி திரைக்கவர்ச்சி அப்படின்ற ஒரு போதையை ஆயுதமா பயன்படுத்தி தன் ரசிகர்களோட பாசத்தை வந்து ஓட்டா மாத்த திட்டம் போடும் சூழல்ல இது வரக்கூடிய தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினருக்கு ஓட்டு சதவீதத்தில் ஏதேனும் குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பானது இருக்கு. ஆனா இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. நீங்க தவெக கட்சியினரை கண்டுக்க வேணாம், நாம கேட்கிற கேள்விக்கு அவங்க கண்டிப்பா பதில் சொல்ல மாட்டாங்க, அதுக்கு 10-15 ஆண்டுகள் ஆகும். எனவே நீங்க அவங்க வைக்கிற விமர்சன கருத்துக்கள், அவதூறு கருத்துக்களுக்கு செவி சாய்க்காம நம்மளை நம்பி 36 லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்க, அவங்களுக்கு உண்மையா இருக்க பாருங்க. அந்த 36 லட்சத்தை 66 லட்சமா எப்படி மாத்தலாம், 8 விழுக்காட எப்படி 14 விழுக்காடா மாத்தலாம் அப்படின்றது மட்டும் யோசிங்க. கண்டிப்பா நாம ஆட்சியை பிடிப்போம், மானத்தமிழர்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சீமான் அவர்கள் ரொம்பவே உறுதியா இருக்காரு. இருந்தாலும் போட்டியிலேயே இல்லாத தவெக கட்சியினர் வந்து நாம் தமிழர் கட்சியை காட்டிலும் எவ்வளவு வாக்குகள் குறைவாக பெறுவாங்க இல்ல அதிகமாக பெறுவாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். வரக்கூடிய பிப்ரவரி 21ஆம் தேதி திருச்சி மாநாடானது நாம் தமிழர் கட்சியினருக்கு ரொம்பவே முக்கியமானதா இருக்க போகுது. திரைக்கவர்ச்சி, மது போதை, சாதி மத போதை இது எல்லாமே தாண்டி தமிழர்களா எவ்வளவு பேர் கூட போறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. எனவே நாம் தமிழர் கட்சியினர் வரலாற்றுல இது ஒரு சிறப்புமிக்க நாளா இருக்க போகுது அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. தமிழ் தேசியம், தமிழருக்கென்று தேசியம் அப்படின்ற ஒரே ஒரு கொள்கையை தான் தங்களோட உயிர் மூச்சா வச்சிருக்க நாம் தமிழர் கட்சியினர் வந்து எந்த ஒரு தேர்தலையுமே எந்த ஒரு கட்சியுடனும் கூட்டணி சேராம தான் இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் தேசிய கொள்கைகளை ஆதரிக்கக்கூடிய எந்த ஒரு கட்சியுமே இல்லை அப்படின்றது தான். இப்படி இருக்கும் சூழல்ல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கிட்ட கேட்கப்படக்கூடிய கேள்வி என்னன்னா, நல்ல நல்ல கருத்துக்களை வந்து சொல்றீங்க, தமிழ்நாட்டை வளமை மிக்க நாடா மாத்தணும் அப்படின்னு சொல்றீங்க, ஆனா நீங்க என்னைக்குதான் ஆட்சியை பிடிப்பது? ஏதாவது ஒரு கட்சி கூட கூட்டணி சேர்ந்து எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிடலாமே அப்படின்ட்டு தான் கேள்வியானது கேட்கப்படுது. இப்படி இருக்கும் சூழல்ல இதற்கு சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, சமரசம் அப்படின்ற ஒரு வார்த்தையை நாங்க எப்போதுமே கையில் எடுக்க மாட்டோம் அப்படின்னு தான் சொல்றாரு. மாற்றம் மாற்றம், நாங்க ஒரு புதிய மாற்றத்தை தான் எதிர்பார்க்கிறோம். இந்த கட்சிகள் கூட நாங்க சேர்ந்துட்டோம்னா அது எப்படி மாற்றமாகும்? எனவே என்னானாலும் பரவாயில்ல, நாங்க எப்போதுமே தனிச்சுதான் நிற்போம், கண்டிப்பா தமிழ் தேசியம் வெல்லத்தான் போகுது அப்படின்னு சீமான் அவர்கள் ரொம்பவே கான்பிடண்டா சொல்றாரு. இப்படி இருக்கும் சூழல்ல தற்போது செய்தியாளர் சந்திப்புல பேசின சீமான் அவர்கள் கிட்ட மறுபடியும் கூட்டணி பற்றிய கேள்வியானது கேட்கப்பட இதற்கு ரொம்பவே ஆக்ரோஷமா பதில் சொன்ன சீமான் அவர்கள் திருமாவளவன் அவர்கள் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சியை எடுத்துக்காட்டா பேசியிருக்காரு. அதாவது கூட்டணி வச்சுதான் நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னா உங்களுக்குன்னு தனியா கட்சி எதுக்கு? இல்ல அப்படி நீங்க கூட்டணி வச்சு வெற்றி பெற்றாலும் கூட நீங்க என்ன அப்படி சாதிச்சிட்டீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பின சீமான் அவர்கள் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு ஒண்ணு நடத்தினாரு. ஆனா மதுவை வளர்க்கக்கூடிய திமுக கூட கூட்டணி வச்சிருக்காரு. எனவே மதுவை ஒழிக்கணும், ஆனா மதுவை வளர்க்கக்கூடிய திமுக கூட கூட்டணி வச்சிருக்கும் போது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எப்படி மதுவை ஒழிப்பாரு? இதே போலதான் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சி வந்து சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு தகுந்த கட்சிகளோட அவங்க வந்து கூட்டணி வைக்கல. எனவே இந்த கட்சிகள் எல்லாமே கூட்டணி வச்சு அப்படி என்ன சாதிச்சிட்டாங்க? ஏதாவது ஒரே ஒரு விஷயத்தை சொல்லுங்க. இப்படி இருக்கும் சூழல்ல நாங்க மட்டும் எப்படி கூட்டணி வைக்க முடியும்? எங்களோட கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு எங்க கூட வர்றவங்க கூட தான் நாங்க கூட்டணி வச்சுக்க முடியும். ஆனா எங்க கொள்கைகளோட ஒத்து போற மாதிரி கட்சியானது தமிழ்நாட்டிலே கிடையாது அப்படின்னு சீமான் அவர்கள் தன்னோட கருத்தை வந்து சொல்லியிருக்காரு.